ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒன்று நாளாகமம் பதிமூணாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். தேவனுடைய பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டில் அவனிடத்தில் வீட்டிலே அவனிடத்தில் மூன்று மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. இந்த மாதம் யெகோவா ஈரே என்று சொல்லி அப்பா நீங்கள் வார்த்தை கொடுத்திருக்கிறீங்கப்பா. ஒவ்வொருத்தருடைய குடும்பத்தின் தேவைகளும் பரிசுத்த பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படுவதற்காய், தேவைகள் சந்திக்கப்படுவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார் என்று சொன்னது போல அப்பா, இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் அவர்களையும் அவர்கள் வீட்டையும் அவர்கள் அவர்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினாலே ஆசிர்வதிப்பீராக அப்பா. ஆசிர்வாதத்தினாலே ஒவ்வொரு குடும்பங்களும் நிரப்பப்படட்டும். ஒரு ஓ ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசிர்வதித்த தேவன் இந்த காலை வேளையில் உங்களுடைய வார்த்தையை கேட்கிற குடும்பங்களை கர்த்தர் நீர் அப்படியே ஆசிர்வதிப்பீராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.